இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? வேதனையாக இருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
பிற மாநிலத்தவர்களும் கூட பேசலாம். ஆனால் நம்முடைய மாநிலத்திலே இருந்து கொண்டு நம்முடைய மாநிலத்திற்கு பெருமை சேர்த்த வகையில் இருக்கக்கூடியதை சொல்லி இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. அவருடைய சிந்தனை மிக குறுகலாக இருக்கக்கூடியதை காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, இறைநம்பிக்கை இல்லாதவர்கள்தான் கேரளாவிலேயும் ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் சங்கரரை பற்றியோ அவர்களை பற்றியதாக இருக்கக்கூடிய எந்த ஒரு செய்தியும் அவர்கள் சொல்லுவதில்லை, தவறாக சொல்லுவதில்லை. ஏனென்றால் சங்கரர் இறைநம்பிக்கையுடையவர் என்றிருந்தாலும் கூட அவருடைய மண்ணின் மைந்தர் என்பதற்காக அது மதித்து போற்றுகின்றார்கள். தமிழகம்தான் தரம் கெட்ட நிலையிலே இருந்து கொண்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது அவருக்கு அவமானம் அல்ல, அவர் தமிழ்நாட்டுக்கு வாங்கி தந்த அவமானம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.